10 ஆண்டுகளாக பார்த்து வந்த பார்லிமென்ட் போல இந்த முறை இருக்காது என்பதற்கான அறிகுறிகள் நேற்று புதிய லோக்சபாவின் முதல் கூட்டத்தில் துவக்கத்திலேயே புலப்பட்டன. ஆளுங்கட்சியும் எதிரணியும் அரசியல் சாசனத்தின் பெயரால் மோதலுக்கு முன்னுரை எழுதியது சுவாரஸ்யமாக இருந்தது. லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடர் நேற்று காலை துவங்கியது. பெயர்தான் கூட்டத்தொடர், உறுப்பினர்கள் பதவியேற்பது மற்றும் நேற்றைய அலுவலம். முதல் முறையாக சிறுபான்மை ஆட்சியினர் பிறர் உதவியுடன் நடத்தும் நிலை வந்ததே என பாரதிய ஜனதா கட்சியினருக்கு வருத்தம் இருந்திருக்கலாம். அவர்கள் முகத்தில் வழக்கமான உற்சாகம் இல்லை. இந்தியா கூட்டணி நிலைமை நேர் எதிர். அவர்களே எதிர்பாராத வெற்றியை மக்களுக்கு கொடுத்திருப்பதால் செம உற்சாகம். தேர்தலுக்கு முன் போட்ட சண்டைகள் மறந்து சபைக்குள் ஒரே அணியாக நுழைவோம் என அறிவித்து அதேபோல ஒரு வாசலில் இரண்டு வந்தனர். அனைவரும் ஆளுக்கு ஒரு புத்தகத்தை கையில் ஏந்தி வந்தனர். இந்திய அரசியல் சாசனம் அது. அரசியல் சாசனத்தை அடியோடு மாற்ற மோடி திட்டமிட்டுள்ளார் என்பதை இந்தியா அணியின் தேர்தல் கோஷங்களின் முதன்மையாக இருந்தது. அதன் நீட்சியாக லோக்சபா துறையில் அந்த விஷயத்தை விவகாரமாக ஊதி பெரிதாக்க திட்டம் வகுத்துள்ளனர். பிரதமருக்கு தெரியாமல் போகுமா? பந்தை இந்தியா அணி பக்கம் திருப்பிவிட்டார். அபூர்வமாக சபை கூடும் முன் வெளியே செய்தியாளர்களை சந்தித்த மோடி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் மிக பிரமாண்டமான பெருமைக்குரிய வெற்றியை அளித்திருக்கிறார்கள். கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியில் அமரும் அரசு என்ற பெருமையை எங்களுக்கு தந்துள்ளனர். இந்த அரசின் நோக்கங்கள், கொள்கைகள் மீது மக்கள் ஒப்புதல் முத்திரையை பதித்திருக்கிறார்கள். எனவே 3 மடங்கு அதிக பொறுப்புடன் செயல்படும் என்றார். இந்தியா அணி கடுப்பாகிவிட்டது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் குதித்தார். பாரதிய ஜனதாவுக்கு குறைந்தபட்ச பெரும்பான்மை கூட்ட மக்கள் வழங்கவில்லை. மோடியை வாரணாசியில் தடுமாறியதான் செய்திருக்கிறார். மக்கள் தீர்ப்பின் அர்த்தத்தை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்றார். ஆனால் மோடி அதோடு விடவில்லை. மக்களுக்கு நல்லாட்சி கிடைக்க பொறுப்பான எதிர்க்கட்சி அவசியம். கடந்த 10 ஆண்டுகளில் அவர்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை. இந்த முறையாவது தங்கள் கடமையை ஒழுங்காக செய்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பேட்டியில் குத்தி காட்டினார். இந்தியா அணியின் கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டது. ஜனநாயகத்தை நாங்கள் காப்பாற்றுவதா, நாங்கள் பேச வேண்டிய வசனத்தை நீங்கள் பேசுவதா என்று எகிரினர் அதன் தலைவர்கள். உயிரியல் ரீதியாக பிறக்காத நம் பிரதமர் இந்த தேர்தலில் தனிப்பட்ட முறையிலும் அரசியல் மற்றும் தார்மீக ரீதியாகவும் தோல்வியடைந்துள்ளார். அவரது பேச்சில் எந்த மாற்றமும் இல்லை. வழக்கம்போல் மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார். அவரது உண்மை முகம் இம்முறை வெளிப்படுத்துவோம் என்று ஜெய்ராம் ரமேஷ் சபதம் போட்டார். எதிரணி மட்டுமல்ல, ஆளும் தரப்பிலேயே எவரும் எதிர்பாராத அஸ்திரம் ஒன்றை மோடி ஏவினார். நாட்டின் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட நினைவு தினம் இன்று வருகிறது. அன்றுதான் நாமெல்லாம் கொண்டாடும் இந்திய அரசியல் சாசனம் தூக்கி எறியப்பட்டு சட்டங்கள் மிதிக்கப்பட்டு நாடே சிறைச்சாலையாக மாறியது. பார்லிமெண்ட் வரலாற்றில் விழுந்த கரும்புள்ளி அந்த செயல் என்றார் பிரதமர் மோடி. இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் இந்திய அணி தலைவர்கள் திகைத்து போனது நிஜம். சிவசேனா உத்தரவு பிரிவு எம்பி அனில் தேசாய், அவசர நிலை காலம் எல்லாம் முடிந்து போன சங்கதி, பல கதைகள் பேசாமல் நிகழ்காலத்தில் மோடி கவனம் செலுத்த வேண்டும் என்றார். ஆசாத் ஜமாத் கட்சி எம்பி கன்சிராம் மோடி ஆகிய ஆட்சியில் 140 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதைவிடவா அவசர நிலை மோசமாக இருந்தது? இந்த முறையாவது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அரசியல் சாசனத்தை ஜனநாயகத்தையும் காக்க வேண்டும் என்றார்.
முத்தாய்ப்பாக ராகுல் அரசியல் சாசனத்தின் மீது மோடி அரசு நடத்தும் தாக்குதல்களை இனி நாங்களும் அனுமதிக்கப் போவதில்லை. தவறுகளுக்கு பொறுப்பேற்காமல் அவர் நழுவ விடமாட்டோம் என்றார். மோடி, அமித்ஷா ஆகியோர் உறுப்பினராக பதவியேற்ற போது இந்திய அணியின் கையில் வைத்திருந்த அரசியல் சாசன புத்தகத்தை உயர்த்தி பிடித்தபடி கோஷம் எழுப்பினர். சபையின் முதல் வரிசையில் இடது கோடியில் பிரதமர் அமைந்திருந்தார். எதிரே வலது கோடியில் இரண்டாவது ஆளாக ராகுல் அமர்ந்திருந்தார். மோடி பதவியேற்கும் போது ராகுல் புத்தகத்தை உயர்த்தி காட்டி கோஷமிட்டதை நேரடி ஒளிபரப்பில் பார்க்க முடிந்தது. பிரதமர் நேற்றைய பேச்சும் இந்திய அணியின் எதிர்வினையும் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் சுவாரஸ்யத்தை கூட்டியுள்ளது. 10 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த முறை கூட்டத்தொடரில் அனல் பறக்கப் போவது நிச்சயம். இருதரப்பும் அதற்கான ஒத்திகை நேற்று நடத்தி முடித்ததாகவே தெரிகிறது. கடந்த 1975 ஜூன் 25இல் பிரதமர் இந்திரா காந்தி அவசர நிலை பிரகடனம் செய்தார். எதிர்க்கட்சித் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஊடகங்கள் தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் என பாரதிய ஜனதா கட்சி அறிவித்துள்ளது. ஜனநாயகத்தின் கருப்பு நாட்கள் என்ற பெயரில் டெல்லி பாஜக தலைமையகத்தில் கட்சியின் தலைவர் நட்டா உரையாற்றுகிறார்.